சுந்தரி, இன்னைக்கு காலையிலே சமைச்சிட்ட போல.
ஆமாம் பாத்திமாக்கா, பிள்ளைங்களுக்கு ஸ்கூலு, அதனால தான் காலையிலே சாம்பார் வச்சு பொரியலையும் வச்சு கொடுத்துட்டேன். நீங்கள் என்னக்கா பருப்பு வேகாத மாதிரியே இருக்கு.
அதை ஏன் கேட்குற? எத்தனை விசில் விட்டேன், பருப்பே வேகவே மாட்டேங்குது. இந்த காலத்துலலாம் பருப்பெல்லாம் சும்மா சட்டியில தான் வைப்பாங்க. அப்படி வைக்கும்போதே சட்டுன்னு வெந்துடும். இப்போ எண்ணத்தை போட்டு விளைய வைக்கிறாங்களோ தெரியல. குக்கர்ல அம்புட்டு உள்ள விசில் வச்சேன், பாத்தியா முண்டு முண்டா கிடக்கு.
ஏக்கா, குக்கரில் போட்டு வைக்கும்போது அடுப்பு ஃபுல்லாக வைப்பியலா இல்லை மீடியமில் வைப்பியலா?
சுந்தரி, எனக்கு பரப்பரன்னு இருக்கும், அதெல்லாம் நான் கவனிக்கவே மாட்டேன். அடுப்புல தூக்கி போட்டோமா வச்சோமான்னு இறக்கிடுவேன்.
கொஞ்சம் பொறுமையாக தான் பண்ணுங்கக்கா.
நீ வேற, என் வீட்டுக்காரு 6 மணிக்கே எந்திரிச்சு காலில் வெண்ணி தண்ணி ஊத்துன மாதிரி காப்பி அப்படின்னு கத்துவாரு. கொண்டு போய் கொடுக்கல அதுக்கு வேற ஏசுவாரு. தேவையா? கல்யாணத்துக்கு முன்னாடி எம்புட்டு சந்தோஷமா இருந்தேன். கல்யாணம் ஆகி 5 மணிக்கு எந்திரிச்சாலும் குத்தம் சொல்றாரு, 4 மணிக்கு எந்திரிச்சாலும் குத்தம் சொல்றாரு.
அவங்க அப்படிதான்க்கா, குத்தம் சொல்லிக்கிட்டே தான் கிடப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு நேத்தா நடக்குது, எல்லார் வீட்லேயும் இதான் நடக்குது. என்ன தப்பு பண்ணாலும் நம்மள தான் குத்தம் சொல்லுவாங்க. நம்மளுக்கு போகிறதுக்கு வேற போக்கடம் இல்லைல்ல, இந்த திமிரு வேற ஒன்றும் இல்லை.
அதை சொல்லு சுந்தரி, ஏதோ நம்ம பிள்ளைங்களுக்காக தான் அமைதியா உட்காந்துருக்கோம். இல்லைன்னா இந்த மாதிரிலாம் நம்ம நடந்துக்க முடியுமா?
நம்ம நல்லவங்களா இருக்க கண்டுதான்க்கா புருஷன்மார்கள் இப்படி இருக்காளுங்க. இதுவே பொண்டாட்டி திமிரா இருந்துச்சுன்னு வைங்க, புருஷன்லாம் பொட்டி பாம்பா அடங்கி போயிடுவானுங்க. என்னத்த பண்றது, நம்மளுக்கு சுட்டு போட்டாலும் அந்த கோணம் வர மாட்டேங்குது.
ஆமா சுந்தரி.
ஏக்கா, இந்த கருணாகரன் என்னக்கா வரவே இல்லை வெளியில?
தாண்டி நானும் கேட்கணும்னு நினச்சேன். நிமிஷத்துக்கு நிமிஷம் வெளியில வந்துட்டு இன்னும் ஒன்றும் பண்ணலையா ஒன்றும் பண்ணலையா நம்மளை பிடிச்சி டார்ச்சர் பண்ணுவான். இன்னைக்கு வெளியிலே வரக்கானா, என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியல.
விடுங்க, வராம இருக்கிறது நல்லதுக்கு தான்.
ஆமா சுந்தரி, வந்துவிட்டு அதை பண்ணலையா இதை கூட்டலையா அப்பதான் உஸ்ஸுன்னு உட்காந்துருப்போம். அவ்வளோ நேரம் வேலை பார்த்தும் போதெல்லாம் தெரியாது. நம்ம எப்படா கீழே உட்காருவோம், அப்பதான் வந்து சூப்பர்வைசர் பண்ற மாதிரி வருவாங்க. கழுகுக்கு மூக்கு வைக்கிற மாதிரி தான் வந்து நிற்பாங்க ஏடுபட்ட பயலுக.
ஆமாக்கா, நம்மளெல்லாம் விட்டு தள்ளுங்கக்கா, நம்ம பாட்டுக்கு அமைதியா கிடப்போம். அந்த சீபா பிள்ளைய எதுக்காக இம்புட்டு வேலை வாங்குறான்னு எனக்கு ஒன்றும் புரியல.
ஏண்டி அந்த செய்தி தெரியாதா?
தெரியாதுக்கா.
அதாவது என்னன்னா, ஒரு நாள் பெரிய முதலாளி வந்திருந்தாரு.
யாரு, தேவராஜ் ஐயாவா?
ஆ ஆமா ஆமா, அவர் தானே ஓனரு.
ஆமாக்கா, அவரை ஒரு 2 வாட்டி தான் பார்த்துருக்கேன். அடிக்கடி கடைக்கு வந்தானா பரவாயில்ல, அவர் முகமே மறந்து போச்சு.
அடியே சொல்றத கேளுடி.
சொல்லுக்கா.
அவர் வந்திருக்கும் போது சீவா பிள்ளைய நல்லா தெரியும் அவருக்கு.
நம்ம சீவாவையா?
ஆமாண்டி.
ம், அப்புறம் என்னாச்சு?
இந்த கருணாகரன் ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருப்பான் போல. அதை போய் ஒரு வாட்டி போய் சொல்ல போயிடுச்சு.
ஆத்தி, அந்த கருணாகரனை பத்தியா?
ஆமாண்டிங்கிறே.
அங்கிள் இந்த மாதிரி பண்றாங்கன்னு சொல்ல வரும்போது கருணாகரன் உள்ளார வந்துட்டான்.
போச்சு, மாட்டினாளா?
இல்லையே, டபக்கடின்னு வாயை மூடிட்டா. அவரும் என்னம்மா என்னம்மான்னு கேட்டாரு. அவர் திரு திருன்னு முழிச்சிட்டு அமைதியாயிட்டா. எனக்கு என்னமோ அதை வச்சுதான் இந்த பையன் அவளை டெய்லி ரொம்ப டார்ச்சர் பண்றான்னு நினைக்கிறேன்.
ஏக்கா, கருணாகரன் இம்புட்டு மோசமானவனா?
ஆமாண்டி, அவன் என்னைக்கு இந்த பிரான்ச்சுக்கு வந்தானோ அப்பவே கடையில வியாபாரமே விட்டு போச்சு. வியாபாரம் நல்லா போச்சுன்னு வையி, அதுல அந்த பையன் நல்லா கமிஷன் அடிக்காம விட மாட்டான்.
ஏக்கா, இதெல்லாம் அந்த முதலாளிக்கு தெரியுமா தெரியாதா?
அதுதான் என்னன்னு எனக்கும் ஒன்றும் புரியலடி. எனக்கு தெரிஞ்சு தேவராஜ் ஐயாவுக்கு தெரியாமையா நடக்கும்? என்னமோ அவரும் இதுல கூட்டணியில இருக்காரா இல்லையான்னு எனக்கு தெரியல. நீ ஏன் ஒண்ணு கவனிச்சியா?
என்னக்கா?
நம்ம கிட்ட எதுவும் பேசவும் மாட்டேங்கிறாரு, நம்ம சொல்ற எதையும் காதலையும் வாங்கிக்க மாட்டேங்கிறாரு. அந்த கருணா சொல்றதை மட்டும்தான் நம்புறாரு. அப்படின்னு கூட்டணி இல்லாமையாடி இருக்கும்.
என்னக்கா, நல்ல கடைன்னு சொல்லி தான் இந்த கடையில வந்து சேர்ந்தேன். இங்க என்னடானா இப்படி பண்றானுங்க. வெளியிலலாம் பெரிய பேரா இருக்கு, ஆனா உள்ளார வந்து பார்த்தா தானே தெரியுது.
பெரிய பெரிய இடத்துலலாம் இப்படி தாண்டி இருக்கும். நம்மளுக்கு சாப்பிட டைம் கொடுக்குறாங்களா, சம்பள பணத்தை மாசம் மாசம் கொடுக்குறாங்களா அப்படின்னு பார்த்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். நம்ம கம்பெனிக்கு ஏதாவது நல்லது பண்ண ஆரம்பிச்சோம் இந்த ஜீவா பிள்ளை மாதிரி தான் அவஸ்தைப்படணும்.
ஆமாக்கா, நம்ம பாட்டுக்கு நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு இருந்துட்டு வேண்டியதுதான். நம்ம யார் இதுலையும் தலையிடாம இருந்தா நம்ம வேலை உறுதி தானே.
ஆமாண்டி சுந்தரி, நீயும் சாப்பிடு நானும் சாப்பிட்றேன். இன்னும் ஆளை காணாமேன்னு அப்புறம் கேமரால செக் பண்ணி பார்ப்பான்.
சரிங்கக்கா, சீக்கிரம் சாப்பிட்டு கிளம்புவோம்.
ம்.
அக்கா, இவங்க சொல்றதெல்லாம் உண்மையா?
ஆமாப்பா, ஒரு நாள் தேவராஜ் சார் இருக்கும்போது ஜீவா போய் பேசினா. ஆனா உள்ளார போன உடனே வெளியில வந்துட்டா. அங்க என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு எனக்கும் ஒன்றும் புரியல. இவங்களுக்கெல்லாம் எப்படி தெரியும்னு எனக்கும் தெரியல. எது உண்மை எது பொய்ன்னு நம்மளுக்கு தெரியாதுப்பா. இங்க ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி பேசுவாங்க. சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட கேட்டா மட்டும்தான் தெரியும்.
அப்படியா?
ஆமாப்பா.
ஆமா, ஜீவா எங்க?
அதுவா, அந்த காலையிலேருந்து ஒரு கஸ்டமர் கூட வரலையா. ஒரு கஸ்டமரையாவது பிடிச்சிட்டு வரேன்க்கா அப்படின்னு சொல்லியிருக்கா.
என்னக்கா மணி 3 ஆகுது, இன்னும் சாப்பிட வரலையா?
அவ அப்படிதான்ப்பா, நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. நம்ம சாப்பிட்டுட்டு கிளம்புவோம், பிறகு வந்து அவ சாப்பிடுவா.
ஆக அப்பா கிட்ட எதையோ சொல்ல வந்திருக்கா. இந்த கருணாகரன் அதை பார்த்துருப்பான். பார்த்ததுக்கும் அந்த குமரனுக்கும் கொண்டு போய் கொடுக்கறதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? அதை ஏன் இவளே கொண்டு போய் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க? அதுவும் இல்லாம அந்த கடையில கணக்கு வழக்கு கொடுக்கறதுக்கு ஏன் இவ்வளவு லேட் ஆக்குறாங்க? இதனாலதான் இவ டெய்லியும் லேட்டா வரா. இங்க வந்து பார்த்தா இவன் தாம் தூம்னு கத்துறான். ஒண்ணுமே புரியல. இன்னைக்கு நைட்டு போய் அப்பா கிட்ட என்ன விவரம்ங்கிறத கேட்கணும். அப்பதான் நம்மளுக்கு என்ன நடக்குதுங்கிறது புரியும். எங்க போயிருப்பான்? ஆளையே காணோம். அவன் லேப்டாப் இங்கே தான் இருக்கு. அப்படி அந்த லேப்டாப்ல என்னதான் பண்ணி வச்சிருக்கான்னு பார்ப்போம்.
பூர்ணி போட்டோவா? இவ கூட நிக்கிற மாதிரி இருக்கு. அது எப்படி? கண்டிப்பா இவன் தான் ஏதோ தில்லுமுள்ளு பண்ணியிருக்கணும். இது வேலையா தான் சுத்திக்கிட்டு இருக்கானா? அப்போ கீதா கிட்ட போட்டோ கேட்டது, அதுவும் ஃபுல் சைஸ் போட்டோ, இதுக்காக தானே? அவனே என்னென்ன பண்ணி வச்சிருக்க. உன்னை சும்மா விட்டா இன்னும் எத்தனை பொண்ணுங்களோட வாழ்க்கையை கெடுப்பியோ. கண்டிப்பா இதுக்கு நீ பதில் சொல்லியே ஆகணும்டா. முதல்ல இந்த போட்டோஸ் எல்லாம் டெலீட் பண்ணிடுவோம். டேய் குரு, நீ எந்த அளவுக்கு கீழ்த்தரமா நடந்துக்குவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. காலேஜுக்கு வெளியில வரவே இல்லை, அப்போ வச்சுக்கிறேன்டா உன்னைய.
நல்ல வேளை முரளி வந்ததுனால நம்ம தப்பிச்சோம். இல்லைன்னா அவ்வளோதான். ச்சே, எவ்வளோ மோசமாக நடந்துக்கிறான். இன்னும் அந்த படபடப்பு மனசுக்குள்ளார இருந்துக்கிட்டே தான் இருக்கு. அப்பா கீதா, அமைதியாவு அமைதியாவு. இந்த விஷயம் யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக உன்னையே தான் தப்பாக நினைப்பாங்க, தப்பாகவும் பேசுவாங்க. முரளி யார்கிட்டையும் சொல்ல மாட்டாருன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நீயும் யார்கிட்டையும் எதுவும் சொல்லாமல் இருக்கிறது தான் நல்லது. ஓய், நீயா?
என்ன மேடம் ஏதோ பேய் அறிஞ்ச மாதிரி உட்காந்துருக்கீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
லைப்ரரிக்கு தானே போகிறேன்னு சொல்லிட்டு போனேன், இப்படி உம்மன் வந்து உட்காந்துருக்க. லைப்ரரியில் எதுவும் பேய் எதுவும் பார்த்துட்டியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சரி அதெல்லாம் விடு, இந்த தாவணியை உன்கிட்ட எப்போ முரளி கொடுத்தான்?
ஏன்?
இல்லை, எனக்காக சர்ப்ரைஸாக வாங்கி வச்சவன் உன்கிட்ட வந்து கொடுத்துருக்கானே, நீ என் கூடவே தானே இருந்த, அதான் எப்போ கொடுத்தான்னு கேட்டேன்.
ஆ, நேற்று தான் கொடுத்தாரு.
நேற்று கொடுத்தானா? நேற்று தான் நீ வீட்டுக்கு கிளம்பிட்டியேடி.
ஆமாம், அப்போ தான் கொடுத்தாரு.
அப்படியா? ஆனால் நேற்று நைட்டு கூட நான் ஃபோன் பண்ணேன், நீ இதை பற்றி எதுவுமே சொல்ல.
ஐயோ, இவ வேற நான் இருக்கிற நிலைமையை புரியாம நொய்யி நொய்யுங்கிறா.
சொல்லுடி உன்னதான்.
அம்மா தாயே, அவர் தான் சொல்ல வேணான்னு சொன்னாரு, போதுமா?
ஓ அப்படியா? என் மேலே அவ்வளோ பாசம் இல்லை அவனுக்கு.
கடவுளே, என்னென்ன பொய் சொல்ல வேண்டியதா இருக்கு. ஏய் பூர்ணி.
என்னடி?
காலேஜுக்கு வெளியில உன் அத்தா முரளியும் குருவும் சண்டை போட்டுக்கிறாங்க.
என்னடி சொல்கிற?
ஆமாடி, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரம் வந்து என்னன்னு பாரு.
ஆ இதோ வரேன்டி.
ஒருவேளை என்னால தான் போய் சண்டை போடுறாரோ? அச்சச்சோ, இப்ப என்ன பண்றது? ஏய் ஏய் பூர்ணி இரு, நானும் வரேன்.
ஏன்டா பொண்ணுங்கன்னா அவ்வளோ இலக்காரமா போச்சு அவனுக்கு. இங்க பாருடா, என் மேல கை வச்சதுக்கு உன்னை நான் சும்மா விட மாட்டேன். சும்மா விட மாட்டியா? இந்தா வாங்கிக்க.
டேய் முரளி, என்னடாச்சு? ஏன் இங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்க?
இவ என்ன பண்ணான்னு உனக்கு தெரிஞ்சா நீயே அவனை தூக்கி போட்டு மிதிப்ப.
என்ன வேணாலும் பண்ணியிருக்கட்டும், அதுக்காக இப்படியா ரோட்ல வச்சு அவனை அடிப்ப?
பாரு பூர்ணி, உங்க சொந்தக்கார பையன் தானே, என்ன திமிரா இருக்கும், என்னை இந்த அளவுக்கு அடிக்கிறான். இவனை அடிக்கிறதுக்கு ஆளே இல்லையா? பெரிய எடுத்து பையனா இப்படியா நடந்துக்கிறது? ஏய், இதுக்கு மேல ஏதாவது ஒரு வார்த்தை பேசுன.
டேய் முரளி,
என்ன?
இப்ப எதுக்கு நீ தேவையில்லாம அவன்கிட்ட கோவப்பட்டுட்டு இருக்க?
இவ என்ன பண்ணான்னு உனக்கு தெரியுமா?
அதுக்காக இப்படி பப்ளிக்ல வச்சு அடிப்பியா?
அடியே, நான் அவனை அடிச்சதே உனக்காக தான்.
என்ன?
ஆமாண்டி, உன் போட்டோவை எடுத்து மார்ஃபிங் பண்ணி வச்சிருக்கான். இப்படி பண்ண இவனை சும்மா விடலாமா? அதுவும் அசிங்க அசிங்கமா பண்ணி வச்சிருக்கான். பூர்ணி, அது வந்து
சீ, எத்தனை வாட்டி உன்னை அண்ணன் அண்ணன் கூப்பிட்டுருப்பேன். உன் தங்கச்சியா இருந்தா இப்படிதான் பண்ணியிருப்பியா? ஏண்டா கூடவே சுத்துற ஃப்ரெண்டு தானே, இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு எடுத்து சொல்ல மாட்டேன்? ஆமா, நீயும் அதில் கூட்டுக்கலாம் உனியாடா?
ஐயோ இல்ல பூர்ணி, இவன்கிட்ட நான் சொன்னேன், ஆனா இவன் கேட்கவே இல்லை.
சீ, உங்களெல்லாம் பார்க்கும் போதே அருவருப்பா இருக்கு. இப்படிலாம் இருந்தா ஒரு பொண்ணுங்க எப்படி நம்பி உங்ககிட்ட பழகுவாங்க? எனக்கு அண்ணன் கிடையாது. உங்களெல்லாம் பார்க்கும்போது அண்ணன் அண்ணன் கூப்பிட்டு என் அண்ணனா தான் நான் நினைச்சேன். ஆனா நீங்க என்னைய வேற மாதிரி பார்த்துருக்கீங்கல்ல. கண்டிப்பா இந்த விஷயத்த பிரின்சிபல் ரூமுக்கு எடுத்துட்டு போகணும்.
இல்ல வேணா பூர்ணி, என் மேல எந்த தப்பும் இல்ல, எனக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல.
உன் ஃப்ரெண்டு தானே அவன், உன்னால திருத்த முடியலன்னா நீ எதுக்கு அவன் கூட ஃப்ரெண்டா இருக்க?
தப்புதான், நான் எவ்வளவு வாட்டி சொன்னேன், ஆனா இவன் தான் கேட்கவே இல்லை. நானே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படிக்கிறேன். எங்க அப்பா அம்மாவுக்கு மட்டும் இந்த மாதிரி விஷயம்லாம் நான் பண்றதா தெரிஞ்சது கண்டிப்பா அவங்க உயிரே விட்டுருவாங்க. பூர்ணி, நான் இதுல எதுவுமே பண்ணல. உன் போட்டோவை அவன் எடுத்தது மட்டும்தான் எனக்கு தெரியும்.
சீ, என் போட்டோவை எடுத்திருக்கான், நீ நேரா வந்து என்கிட்ட சொல்லியிருக்கணுமா இல்லையா? எடுத்தது வரைக்கும் தெரியும், அதுக்கப்புறம் நான் எதுவுமே பேசலைன்னா என்ன அர்த்தம்?
தப்பு தான் பூரணி, ப்ளீஸ் என்னைய விட்டுரு. அவன் எடுத்தானா அதுக்கப்புறம் கூட திட்டுனேன், ஆனா அவன் கேட்கற மாதிரி தெரியல. ஏன்னா இவனை கூட்டிட்டு போ. அட பாவி, நான் எவ்வளோ சொன்னேன் கேட்டியா? நீ பண்ண தப்புக்கு நீ தான் தண்டனை அனுபவிக்கணும். இதுல என்ன எதுக்கு நான் கூட்டு சேர வைக்கிற? இல்லைங்க மரியாதையா நீ பண்ணதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டுரு. பூர்ணி, சத்தியமா இதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை பூர்ணி.
சீ, உங்களெல்லாம் பார்க்கும்போதே அருவருப்பா இருக்கு.
சாரி பூர்ணி, நான் பண்ணது தப்பு தான். இனிமே நான் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன், என்னை மன்னிச்சிரு.
இன்னமே நீ இந்த மாதிரி நடந்துக்க மாட்டேன்னு எந்த விதத்துல நான் நம்புறது? அண்ணே அண்ணேன்னு கூப்பிட்டு பழகுன என்னையவே இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கீங்க. உங்களெல்லாம் எந்த விதத்துலையும் நம்பக்கூடாது. முரளி, நீ வா, நம்ம போகலாம்.
என்ன பூர்ணி, இப்படி பண்ணவங்கள அப்படியே விட்டுட்டு போலான்னு நினைக்கிறியா?
அவன் தான் மன்னிப்பு கேட்டுட்டான்ல, இன்னமே எதுவும் பண்ண மாட்டான். இன்னொரு வாட்டி பண்ணானா அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். எனக்கு தெரியும் நான் எப்படிப்பட்டவன்னு. இவன் என்ன வேணாலும் மார்ஃபிங் போடட்டும், அதுக்கெல்லாம் அசர்ற ஆள் நான் கிடையாது. நான் தப்பு பண்ணாதப்ப நான் ஏன் பயப்படணும்? தப்பு பண்ணிட்டு இவனே தைரியமா இருக்கும்போது.
எல்லாம் சரிதான். இதே மாதிரி அடுத்தடுத்த பிள்ளைங்களுக்கு பிரச்சனை வராம இருக்கிறதுக்காக நம்ம இவனை பிரின்சிபல் ரூமுக்கு கூட்டிட்டு போனோம்.
ப்ளீஸ்டா, நான் இனிமே எந்த தப்பும் பண்ண மாட்டேன். என்னை மன்னிச்சிடுங்க ப்ளீஸ். இனிமேட்டு என்னால் உங்களை யாருக்கும் பிரச்சனை வராது, அதுக்கு நான் கேரண்டி. பிரின்சிபல் ரூமுக்கு வரைக்கும் சொல்லாதீங்க. எங்கள் அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்சா ரொம்ப வருத்தப்படுவாங்க. அட்லீஸ்ட் எங்கள் அம்மா அப்பாவை நினச்சாவது என்னை விட்டுருங்க. இனிமே நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேன். முரளி, இவன் தான் மன்னிப்பு கேட்டுட்டானே, தயவு செஞ்சு இவனை விட்டுருடா. இனிமே தப்பு பண்ணா கண்டிப்பா நீ பிரின்சிபல் ரூமுக்கு கூட்டிட்டு போ, இல்லைன்னா நானே கொண்டு போய் விடுறேன். இப்போதைக்கு இவனை மன்னிச்சு விட்டுறலாமே. அது என் கையில இல்ல, பூர்ணி கையில தான் இருக்கு. பூர்ணி,
இவ்வளோ தூரம் மன்னிப்பு கேட்டதுக்கப்புறம் விட்டுறோம். இதுக்கப்புறம் இதே மாதிரி நடந்துச்சு அதுக்கப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன்.
டேய், அவங்களாம் போயிட்டாங்க, எந்திரி. இனிமேட்டா அது ஒழுங்காயிருடா. இதுக்கு தான் நான் அப்பவே படிச்சு படிச்சு சொன்னேன், கேட்டியா? இப்ப இவ்வளோ அவமானம், அதுவும் நடு ரோட்ல மண்டி போட்டு இதெல்லாம் தேவையாடா? இனிமேட்டா அது ஒழுங்காயிருடா. நான் காலேஜுக்கு போறேன், நீ வா. டேய் முரளி, பெரிய மனசுல ஹீரோன்னு நினைப்பா. நீ என்னென்ன கோல்மால் பண்ணிக்கிட்டு இருக்கன்னு எனக்கு தெரியாமையா இருக்கு? லைப்ரரியில பாக்குறேன், நீ கீதாவை கட்டி பிடிச்சிட்டு நிக்கிற. அதெல்லாம் யாருக்கும் தப்பா தெரியாத. நான் பண்றது மட்டும்தான் தப்பா தெரியுதோ? உனக்கு உன் மாமா பொண்ணு பூர்ணியும் வேணும், கீதாவும் வேணுமா? அவனை நல்லவ மாதிரி நடிச்சு வேஷமா போடுற. என்னோட மொத எதிரியே நீதான்டா. எங்க போனாலும் அங்க வந்து உன்னோட ஹீரோயிசத்தை காமிக்கிறது. ஆனா மொத்த வில்லத்தனத்தையும் நீ மட்டும்தான் பண்ற. என்னைய வில்லனாக்கி எல்லாரும் முன்னாடி தலைக்குனிய வச்சு மண்டி போட வச்சு மன்னிப்பு கேட்க வச்சுட்டல. முரளி, உன் முகத்தரைய கிழிக்கிறேன்டா. நீயும் பாரு, பொறுத்திருந்து நான் என்னென்ன வேலை பார்க்குறேன்னு.
கௌதா, ஏய் கௌதம், இங்கே தானே அவனை நிற்க சொன்னேன். இதை செஞ்சு எடுத்துட்டு வரங்காட்டி என்கிட்ட ஓடிட்டான். அவனெல்லாம் என்னத்தை சொல்ல. இது குணா வாங்கிட்டு வந்து 3 சோளக்கிறது, மூணையும் எடுத்துட்டு போறா. அமிர்தா புள்ள பாவம், அம்மா இல்லாத புள்ள, அவளுக்கு ஒன்று கொடுத்தா என்னவா? சே, இவெல்லாம் என்ன பொம்பளையோ. இவளுக்கு ஒன்று கொடுத்துட்டு தின்னா என்ன குறைஞ்சாவன் போயிடுவான். நல்லா தின்னு தின்னு புளி மூட்டை மாதிரி இருக்கான். என்னத்தை வளர்த்து வச்சிருக்கா? நல்லா திங்க சொல்லி தான் வளர்த்து வச்சிருக்கு. சொத்தெல்லாம் தின்னே அழிச்சு போடுவான் போல இருக்கு அந்த பையன். இவளை சொல்லி ஒன்றுத்துக்கு இல்லை. நான் தானே என் புள்ள தனியாக இருப்பான், ரெண்டும் பொட்டை பிள்ளையா இருக்குன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சேல, அதுதான் நான் பண்ண பெரிய தப்பு. நானும் இவ பண்ணுறதெல்லாம் எவ்வளோ நாளைக்கு தான் பொறுத்து பொறுத்து போகிறது. சே.
என்னாச்சு மீனாட்சி, என்னமோ கோவமா இருக்க மாதிரி இருக்க?
உங்க மருமகளை பத்தியல, பாவம் அவளும் சின்ன பிள்ளை தானே, வீட்டில தான் இருக்கா. சோளக்கருதை அவிச்சு தான் பையனுக்கு மட்டும் கொண்டு போய் கொடுக்குறா. ஏன் ஒரு சோளக்கருதை இவளுக்கு கொடுத்தா என்ன குறைஞ்சா போயிருவா? தான் பிள்ளைய மட்டும் எப்படி வளர்த்துக்கிட்டு இருக்கா பாருங்க.
இது உனக்கு தெரியாத கதையா? எப்ப அவன் பிறந்தானோ அப்பையில இருந்து அவ அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்கா. என்னமோ புதுசா சொல்லிக்கிட்டு இருக்க? நம்ம பேத்திக்கு நம்ம தான் பண்ணணும், நீ எடுத்துட்டு வந்து கொடுக்க வேண்டியதானே?
இல்லைங்க, 3 தான் இருந்துச்சு. சரி அவ வேக வைக்கிறாளே கண்டிப்பா கொடுப்பாளே அப்படின்னு பார்த்தா மூணையும் தூக்கிக்கிட்டு ரூமுக்கு போறா தான் மகனுக்கு கொடுக்கறதுக்கு. ஏன் இங்க இன்னொரு பொண்ணு இருக்குல்ல, அவளுக்கு கொடுத்தா என்ன?
சரி விடு, இதனால நம்ம என்ன பண்ண முடியும்?
இல்ல இந்த குணாவுக்கும் அறிவே இல்லைங்க. ஆனா அந்த குணா வந்தா மட்டும் இவ அப்படியே பொட்டிப்பாம்பா மாறிடுறா. அம்புட்டு நடிப்பு.
நம்மளுக்கு தெரியும் மீனாட்சி, அத அவன் தான் புரிஞ்சு நடந்துக்கணும். நம்ம சொல்லி அதுக்கப்புறம் வேற ஏதாவது விபரீதம் ஆயிடுச்சுன்னா?
பாவங்க அமிர்தா, 8வது படிக்கும் போது அவங்க அம்மா ஆக்சிடென்ட்ல செத்து போயிட்டா. நம்ம என்ன கனவா கண்டோம்? அப்பையில இருந்து 2 பிள்ளைங்களும் எவ்வளவு தவிச்சு போயிடுச்சுங்க. ஏதோ நம்ம இருக்க கண்டு நல்லபடியா வளர்த்து விட்டாச்சு. பெரியவளுக்கு நல்ல இடத்துல நல்ல சொந்தக்கார மாப்பிள்ளையே வந்துருச்சு. இவளுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை அமைஞ்சிட்டா அதை விட பெரிய சந்தோஷம் வேற எதுவுமே இல்லைங்க. ஆனா இவளுக்கு அமைய வேணாங்குது. என்னத்த சொல்ல,
அதெல்லாம் அமைஞ்சிரும் மீனாட்சி, நீ எதுக்கும் வருத்தப்படாத.
பாப்போங்க. இன்னைக்கு ஏதோ ஜாதகம் வந்திருக்கான் நம்ம பெரிய பேத்தி வீட்டு சைடா. அவன் சொன்னான் இன்னைக்கு ஜாதகம் போய் பார்த்துட்டு அப்படியே உத்தரவு கேட்டுட்டு வரேன்னு சொன்னான். என்னாச்சு ஏதாச்சு இன்னும் ஒன்றும் தெரியல. இவன் எப்ப வீட்டுக்கு வந்து அப்பதான் சொல்லுவான். இந்த ஜாதகமாவது நல்லபடியா அமைஞ்சிருக்கணுங்க.
அதெல்லாம் நல்லபடியா அமைஞ்சிருக்கும், நீ எதுக்கும் கவலைப்படாத.
ஏமா நல்ல நல்ல ஜாதகம்லாம் இருக்குமா, அதெல்லாம் என்ன ஏதுன்னு பார்ப்போம். அப்படியாடி? ஆமாண்டி, இவங்களே எதுக்கு நம்ம பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்கணும்? இவங்க தான் வேணான்னு முடிவு பண்ணிட்டாங்கல்ல, நம்மளுக்கும் அது தேவையே இல்லை. ஆமாம்மா, வேற ஜாதகத்தை எடுத்து பார்த்தேன். இன்னொரு கடை அரிசி மண்டி கடையாமா, நல்லா பெரிய கடைன்னு நினைக்கிறேன். பெரிய கடையா? ஆமாம்மா, அவங்க வீட்டுல குரூப் போட்டோலாம் போட்டிருக்காங்க. வீடே அம்புட்டு அழகா இருக்குமா. கண்டிப்பா பெரிய ஆளுங்களா தான் இருப்பாங்க. சீர் சனத்தையெல்லாம் அப்ப நல்லா பண்ணுவாங்களோ? ஆமாம்மா இருக்கும். நம்ம என்ன ஏதுன்னு பாப்போமா? பார்க்கலாண்டி.
திலகம்,
அது எப்படி உங்க அப்பா எனக்கு கழுகு மூக்கு வேர்த்த மாதிரி கரெக்டா கூப்பிட்டுறான். விடுமா, நான் அப்பா கிட்ட போய் சொல்லிட்டு வந்துடுறேன். என்னத்த பண்ணுவியோ, அந்த ஆள் கரெக்டா ஞாபகம் வச்சுக்குவான் போல. என் பையனுக்கு எப்பதான் விடிவு காலம் வருமோ தெரியல. அம்மா நீ கொஞ்சம் பொறுமையாருமா.
திலகம்.
ஐயோ இவர் வேற. அந்த ஆளுக்கு என்ன வேணும்னு போய் கேட்டு வை போ. இந்த வரேன்ப்பா. என் பிள்ளைக்கு ஏதாவது ஒன்று நல்லது பண்ண பார்க்க விட்றானா, எப்போ பார்த்தாலும் அபச கோண மாதிரி. சே
அம்மா.
வாடா, இப்பதான் கடையை புட்டினியா?
ஆமாம்மா. இது என்னம்மா ஃபைலு?
இதுவாடா, இது பொண்ணுங்க ஜாதகம் எடுத்த ஃபைலுடா. அந்த பொண்ணு தான் வேணான்னு முடிவாயிடுச்சு. அதனால தான் ஜாதகத்தை எடுத்து வேற எதுவும் பொருத்தம் இருக்கா அப்படின்னு பார்க்கலான்னு நித்தியா தான் எடுத்துட்டு இருந்துச்சு. அதுங்காட்டி உங்க அப்பன் வாமா வாமான்னு கூப்பிட்டுட்டாரு.
அப்படியாம்மா?
ஏன்டா என்னமோ டல்லா பேசுற?
இல்லை ஒன்றும் இல்லைம்மா.
எதுனாலும் அம்மா கிட்ட சொல்லு. என்ன ஆச்சு? கடையில் வியாபாரம் எதுவும் சரியில்லையா?
அப்படிலாம் இல்லைம்மா, நான் அவரை போய் பார்க்க போனேன்.
யார?
அதான் அமிர்தாவோட அப்பாவை.
எதுக்குடா அந்த தேவையில்லாத வேலை உனக்கு?
இல்லைம்மா, அந்த பொண்ணை நான் நேரில் பார்த்தேன், ரொம்ப பிடிச்சிருந்தது.
அதுக்கு நாக்க தொங்க போட்டுக்கிட்டே போனியாக்கும். அறிவில்லை. அந்த ஆளு தான் நமக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சாக்கு புக்கு சொல்லிட்டு வேணான்னு முடிவு பண்ணிட்டான்ல, திரும்பி அந்த ஆள் கடைக்க போயிருக்க. படிச்சிருக்கா தானேடா, கொஞ்சமாவது புத்தி இருக்கா இல்லையா?
இல்லைம்மா, சரி ஒரு வாட்டி கேட்டு பார்க்கலாமே அப்படின்ட்டு தான் சொன்னேன்.
ம், என்ன சொன்ன அந்த ஆளு?
அப்போ சொன்னதுதாம்மா இப்பவும் சொன்னார்.
அதான் எனக்கே தெரியுமேடா லூசு பையில. நம்ம தகுதி என்ன, தராதரம் என்ன? பெரிய பொண்ணு, சீமையில் இல்லாத பொண்ணை வச்சிருக்கான். இதுக்கு சாக்க பாரு, சாமி உத்தரவு கொடுக்கல, அது உத்தரவு கொடுக்கலன்னு. இந்தாம்மா, நீங்கள் ரொம்ப வசதி வாய்ப்போட இருக்கீங்க, என்னால் அவ்வளோ வசதி வாய்ப்போட போட முடியாது, அதனால எனக்கு இந்த சம்பந்தம் வேணான்னு சொல்லிட்டு கௌரவமாக சொன்னால் பரவாயில்ல. பிச்சைக்காரத்தனமாக இந்த மாதிரிலாம் சொல்லி வேணாங்கிறான் பாரு. நீ அவன்கிட்ட போய் காலில் விழுந்து கிடக்குற, ஏன் அவன் என்ன அம்புட்டு பேரழகியோ? இல்லை, நான் தெரியாம தான் கேட்குறேன். ஏண்டா உனக்கு எதுவும் புத்தி கித்தி கலண்டு போச்சா? என்னமாச்சு? இந்த பையன் சும்மா இருக்க முடியாம அந்த அமுர்தா இருக்கால, ஆமாம்மா, அவங்க அப்பங்கிட்ட போய் திரும்பியும் ஏன் எங்களை பிடிக்கலன்னு சொல்றிய, எனக்கு உங்க பொண்ணை பிடிச்சிருக்கு அப்படி இப்படின்னு பேசிட்டு வந்திருக்காண்டி. ஏண்டா கிறுக்கு பயிலாடா நீனு? கேளு, நல்லா கேளு. அந்த ஆள் தான் பெரிய சீமை துற மாதிரி என்னாலலாம் கொடுக்க முடியாது, சாமி உத்தரவு கொடுக்கல அப்படி இப்படின்னு பேசிட்டு கிடக்குறான். போய் நீ வழியக்க போய் இப்படி கேட்டுட்டு வந்திருக்க. சரி நீ கேட்டியே, அந்த ஆள் சரிண்ணா?
இல்லைக்கா.
சரியான கிறுக்கு பையன். ஏண்டா நம்ம கௌரவம் என்ன, எம்புட்டு பெரிய படிப்பு படிச்சிருக்க, நம்ம இம்புட்டு தூரம் இறங்கி வரோம், அப்பயும் திமுறா இருக்கானா? அப்பயாவது நீயாவது புரிஞ்சுக்க வேண்டாம், அவங்க வேணுக்குனே மட்டம் தட்ட பாக்குறாங்கன்னு சொல்லுடி நல்லா இவனுக்கு. கிறுக்கு பையன், அவ பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்கான். இவனுக்கு போய் நல்லது நினைக்கணும் நம்ம நினைச்ச பாரு, நம்ம புத்தியை தான் செருப்பால் அடிக்கணும்.
இல்லைம்மா.
பேசாதடா நீ, உலகத்திலேயே இல்லாத பொண்ணை தான் பார்த்துப்புட்ட. அவ என்னடா அழகு, அவளை விட பல மடங்கு பேரழகிய உனக்கு நான் பார்த்து வைக்கிறேன். நீ கொஞ்சம் அமைதியா இரு. நம்ம பையனை பெத்தவங்க, பொண்ணை பெத்த அவங்களுக்கே இவ்வளோ திமிரா இருக்கும்போது பையனை பெத்த நம்ம எம்புட்டு திமிரா இருக்கணும். இங்க பாருடா, இன்னமேட்டு அவங்க கிட்ட போய் கேட்டேன் வச்சேன்னு ஏதாவது நீ சொல்லிட்டு கடை, அத்தோட உன் கதை முடிஞ்சிருச்சு. இனிமேட்டு கல்யாணம் இருக்க பேச்சே கிடையாது.
அம்மா அம்மா
உனக்கு கல்யாணம் நடக்கணுமா வேணாமா?
நடக்கணுமா.
அப்ப இந்த அம்மா சொல்றத மட்டும் கேளு. தேவையில்லாதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்த அப்புறம் நான் கல்யாணமே பண்ணி வைக்க மாட்டேன். கடைசி வரைக்கும் பிரம்மச்சாரியா இருடா அப்படின்னு விட்டுருவேன்.
சரிம்மா, நான் கேட்குறேன்.
உங்க அக்கா சொன்னா இதுல இன்னும் 2-3 ஜாதகம் நல்ல வரனா இருக்குமான்னு இதை போய் பார்ப்போம். நீ உன் பாட்டுக்கு மனசை அலைபாய விடாம பேசாம அமைதியா கடை. உனக்குன்னு இருக்கிறவ கண்டிப்பா உன்னை வந்து சேருவா. என்ன புரிஞ்சுதா?
ம் சரிம்மா.
அடியே இவனுக்கு சாப்பாட்டை போட்டு அனுப்பு. ஆ சரிம்மா. டேய் கை கால்லாம் அலம்பிட்டு வா, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
ஆ சரிக்கா.
போய் சாப்பிடு போ. உனக்கு அம்மா நான் இருக்கிறேன், நீ எதுக்கு கண்டவன் காலெல்லாம் விழுவுற மாதிரி போற? இன்னமேட்டு இந்த மாதிரிலாம் நடந்துக்காத சொல்லிட்டேன்.
ம் சரிம்மா.
சரியான கிறுக்கு பையன் இவன். என் வயிற்றுல தான் பிறந்தானா? நான் எம்புட்டு கெத்தா இருக்கேன். இவன் பையன் அந்த ஆள் காலில் போய் விழுந்திருக்கானே, இவனெல்லாம் என்னத்தை சொல்ல? அப்படி ஊட்டி ஊட்டி வளர்த்தாலும் இவனுக்கெல்லாம் ஒன்றும் வரமாட்டேங்குது. சை.
அம்மா.
ஆ, என்னப்பா?
அப்பா, நீங்களும் என்ன தூங்கலையா?
இல்லப்பா, ஏதோ கொஞ்சம் கணக்கு வழக்கு பார்க்க வேண்டியது இருந்தது. வாடகை காசுலாம் கரெக்டா வந்திருக்கான்னு செக் பண்ணணும்ல, அதான்ப்பா பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ சரிங்கப்பா.
என்னப்பா, ஜாதகம் நல்லபடியாக பொருந்தி வந்திருக்கா?
ஜாதகமும் நல்லா பொருந்தி வந்திருக்குமா.
ரொம்ப சந்தோஷம்ப்பா. சாமி கிட்ட உத்தரவு கேட்டியா?
ஆ கேட்டேம்மா.
என்னப்பா சொன்னுச்சு?
சாமி இந்த மாப்பிள்ளைக்கு உத்தரவு கொடுத்துருச்சுமா.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா கஸ்தூரி, இப்போ பார்த்த மாப்பிள்ளைக்கு சாமி உத்தரவு கொடுத்துருச்சு. இனிமேட்டு இந்த மாப்பிள்ளை எப்படி என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு நல்ல மாப்பிள்ளையா இருந்தா கண்டிப்பா கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம்.
ரொம்ப சந்தோஷங்க.
ஆமா, எங்கம்மா அமிர்தா?
அவ ரூம்ல இருக்காப்பா.
சரிம்மா, நான் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கள்ட்டையும் பேசிட்டேன். நாளைக்கு பொண்ணு பார்க்க வராங்களாம்.
ஏங்க, நாளைக்கே வராங்களா?
ஆமா கஸ்தூரி, நாளைக்கே பொண்ணு பார்க்க வராங்களாம். நாளைக்கு காலையில வரேன்னு சொன்னாங்க. பலகாரம்லாம் சுட்டு வச்சிரு.
ஆ சரிங்க, கண்டிப்பாக சுட்டு வச்சிடறேன்.
என்னம்மா, நாளைக்கு பொண்ணு பார்க்க வரட்டும்ல?
ஆ வரட்டும்ப்பா.
அப்பா, நீங்க என்ன சொல்றீங்க?
உன் பொண்ணு, நீ பார்த்து செஞ்சா எல்லாம் நல்லா தான் இருக்கும்.
ஆ சரிங்கப்பா, நான் இப்போவே போய் அமிர்தாட்ட சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிப்பா. அடியே அமிர்தா, கடவுள் வச்சார்ல ஆப்பு. ஒரு மாப்பிள்ளைக்கு உத்தரவு கொடுக்கலன்னு சொன்னோன்னே எம்புட்டு குதி குதிச்சு சந்தோஷப்பட்ட. இப்போ அடுத்த மாப்பிள்ளைக்கு உத்தரவு கொடுத்துட்டாங்க. நாளைக்கே எப்படி நாளைக்கே உன்னைய பொண்ணு பார்க்க வராங்க. நீ இங்கேருந்து சீக்கிரமாக கிளம்ப போகிறது கன்ஃபார்ம். இதில் யார் சந்தோஷப்படுறாங்களோ இல்லையோ, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்டி. இன்னமே நீ எப்படி உன் மனசில் இருக்கிறத வெளியில சொல்லாமல் இருக்கேன்னு நானும் பார்க்குறேன்.